ஆதியாகமம் புத்தகத்திலிருந்து நாம் வரிசையாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் எல்லா படைப்புகளும் ஆவிக்குரிய தளத்திலே உருவாக்கப்பட்டது என்று பார்த்தோம். இரண்டாவது எபிசோடில் நாம் ஆவிக்குரிய தளத்திலே எல்லாம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே ஆவிக்குரிய தளத்திலிருந்து பூமிக்குரிய தளத்திற்கு மாற்றப்பட்டது என்பதை பார்த்தோம். தொடர்ந்து ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே சத்துரு இடைப்பட்டு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டொமினியன் ஆளுமையை பறித்து கொண்டதை நாம் பார்த்தோம். இந்த மூன்றாம் அதிகாரத்தில் நாம் இப்பொழுது இரண்டு ஆவிக்குரிய தளங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அதாவது ஆவிக்குரிய தளமானது இரண்டாக இங்கு காட்டப்படுகிறது. அதாவது தேவனுடைய ஆவிக்குரிய தளம் முதலாம் அதிகாரத்திலே பார்த்தோம். இந்த மூன்றாம் அதிகாரத்திலே சாத்தானுடைய ஆவிக்குரிய தளத்தை நாம் பார்க்கிறோம். எனவே ஆவிக்குரிய தளமானது இப்பொழுது நமக்கு இரண்டாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தேவனுடைய ஆவிக்குரிய தளத்திலே யாரெல்லாம் இருக்கிறார்கள், என்னவெல்லாம் இருக்கிறது என்று பார்ப்போமானால், தேவனுடைய ஆவிக்குரிய தளத்திலே படைக்கப்பட்ட தேவன் இருக்கிறார், தேவனுடைய படைக்கப்பட்ட தூதர்கள் இருக்கிறார்கள், படைக்கப்பட்ட பரலோகவாசிகள் இருக்கிறார்கள், பூமியின் தேவைக்கென்று படைக்கப்பட்டவை எல்லாம் தேவனுடைய ஆவிக்குரிய தளத்திலே இருக்கிறது. மீண்டும் சொல்லுகிறேன், தேவனுடைய ஆவிக்குரிய தளத்திலே என்னென்ன இருக்கிறது என்று சொன்னால், தேவன் இருக்கிறார், அதே சமயம் படை தேவனால் படைக்கப்பட்ட தூதர்கள் இருக்கிறார்கள், நன்மை செய்கிற தூதர்கள் இருக்கிறார்கள், படைக்கப்பட்ட பரலோகவாசிகள் இருக்கிறார்கள், பூமிக்குரிய தேவைக்கென்று படைக்கப்பட்டவை எல்லாம் இந்த தேவனுடைய ஆவிக்குரிய தளத்திலே இருக்கிறது. அதே வேளையிலே சாத்தானுக்குரிய ஆவிக்குரிய தளமும் இருக்கிறது என்று நான் சொன்னேன். இந்த சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் எப்படி செயல்படுகிறது, அதில் என்னென்ன இருக்கிறது என்றால், விழுந்து போன தூதர்கள் அதிலே இருக்கிறார்கள். சாத்தானுடைய ஆவிக்குரிய தளத்திலே the evil realm of God, the evil realm, அதாவது விழுந்து போன தூதர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த தளத்திலே யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால், விழுந்து போன தூதர்கள் இருக்கிறார்கள், அடிமைப்பட்டு போன ஆவிகள் இருக்கிறது, அதாவது டீமன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அடிமைப்பட்டு போன ஆவிகள் இருக்கிறது, மனிதர்களிடமிருந்து திருடப்பட்ட அபகரிக்கப்பட்ட எல்லாம் அங்கே இருக்கிறது. அப்படியானால் இரண்டு ஆவிக்குரிய தளங்கள் இந்த மூன்றாம் அதிகாரத்திலே செயல்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஒன்றாம் அதிகாரத்திலே தேவனுடைய ஆவிக்குரிய தளத்தை நாம் பார்த்தோம். மூன்றாம் அதிகாரத்திலே இரண்டு ஆவிக்குரிய தளங்களை நாம் பார்க்கிறோம். சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் அங்கே காட்டப்பட்டிருக்கிறது. அந்த சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் என்ன செய்கிறது என்று சொன்னால், மனிதனுக்கு தீமையை கொண்டு வருகிற வேலையை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஆவிக்குரிய தளங்கள் யாரை குறிவைத்து செயல்படுகிறது என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதாவது தேவனுடைய ஆவிக்குரிய தளம் மனிதனுக்கு நன்மையான எல்லாவற்றையும் கொண்டு வரும்படியாக செயல்படுகிறது. அதே வேளையிலே சாத்தானுடைய ஆவிக்குரிய தளமானது யாரை எல்லாம் குறிவைத்து செயல்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஒரு நான்கு காரியங்களை இந்த நாளிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சாத்தானுடைய ஆவிக்குரிய தளமானது முதலாவதாக கர்த்தருடைய பிள்ளைகளை குறிவைத்து அவர்களை அழிக்கும்படியாக செயல்படுகிறது. See, the, the evil spirit, the realm of evil spirit works against the sons and daughters of God. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக அவர்களை அழிக்கும்படியாக செயல்படுகிறது. இந்த சாத்தானுடைய ஆவிக்குரிய தளமானது இரண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களை அழிக்கும்படியாக செயல்படுகிறது. Whoever receive the word of God will be destroyed, will be attacked by the evil spirit of realm. அப்போ இந்த தீய ஆவி தளம், அதாவது சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம், கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களை குறிவைத்து அவர்களை அழிக்கும்படியாக செயல்படுகிறது. மூன்றாவதாக கர்த்தர் முதலாவதாக தருகிற எல்லாவற்றையும் அழிக்கும்படியாக செயல்படுகிறது. கர்த்தர் முதலாவதாக தருகிற மனிதனுக்கு கொடுக்கிற எல்லாவற்றையும் அழிக்கும்படியாக செயல்படுகிறது என்று வேதம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அதாவது முதலாவதாக பிறக்கிற பிள்ளை, முதலாவதாக பிறக்க பெற்றுக்கொள்ளப் போகிற பெற்றுக்கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஒரு சொத்து, முதலாவதாக பெற்றுக்கொள்ளுகிற ஒரு கணம், ஒரு ஒரு மரியாதை, இதுபோல எதையெல்லாம் முதலாவதாக மனிதன் பெற்றுக்கொள்ளுகிறானோ அதையெல்லாம் அழித்து போட இந்த தளம் செயல்படுகிறது என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆதாமுக்கு எதிராக அதனால் தான் அவன் புறப்பட்டு வந்தான் என்று பார்க்கிறோம். அதே போல ஏவாளை குறிவைத்து அவன் செயல்பட்டு அதில் வெற்றி பெற்றதையும் நாம் பார்க்கிறோம். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்த காயின், ஆபேல் இருவரிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆபேலுக்கு எதிராக அவன் செயல்பட்டதையும் முதலாவதாக பிறந்த காயினையும் குறிவைத்து செயல்பட்டதை நாம் பார்க்கிறோம்.
காயின் எழும்பி ஆபேலை கொலை செய்தான் என்று பார்க்கிறோம். காயின் எழும்பி ஆயி ஆபேலை கொலை செய்ததனுடைய காரணமாக ஆபேலை கர்த்தர் அங்கீகரித்திருக்கிறார். நாலாம் அதிகாரம், ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். காயினும் ஆபேலும் பலி செலுத்தினார்கள். ஆபேலுடைய பலியை கர்த்தர் அங்கீகரித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆவிக்குரிய தளம், சாத்தானுடைய ஆவிக்குரிய தளமானது, நான் முதலாவது சொன்ன சொன்ன அந்த நான்கு காரியங்களிலே தேவன் அங்கீகரிக்கிற எல்லாவற்றையும் அழித்து போட விரும்புகிறான். நாலாவது காரியம், நாலாவது பாய் நாலாவது காரியமானது கர்த்தர் அங்கீகரிக்கிற எல்லாவற்றையும் தேவ சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் அழித்து போட விரும்புகிறது. நான்கு காரியங்களை நான் உங்களோடு கூட சொன்னேன். முதலாவது, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் செயல்படுகிறது. இரண்டாவது, கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களை அழிக்கும்படியாக சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் செயல்படுகிறது. மூன்றாவது, கர்த்தர் முதலாவது தருகிற எல்லாவற்றையும் அழித்து போட ஆவிக்குரிய கர்த்தர் சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் செயல்படுகிறது. நான்காவதாக, கர்த்தர் அங்கீகரிக்கிற எல்லாவற்றையும் அழிக்கும்படியாக கர்த் சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் செயல்படுகிறது. இந்த நான்கு காரியங்களை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய நாட்களிலே நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் இந்த நான்கு காரியங்களும் பின்னி பிணைந்திருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்திலே அதைத்தான் சொன்னேன். கர்த்தர் ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரித்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தரால் அங்கீகரிக்கப்படுகிற எல்லாவற்றையும் அவன் அழித்து போட விரும்புகிறான். ஆபேலை கொலை செய்ய அவன் தூண்டியதனுடைய காரணம் அதுதான். கர்த்தர் அங்கீகரிக்கிற ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அங்கீகரிக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அங்கீகரிக்கிற ஒரு சொத்து, கர்த்தர் அங்கீகரிக்கிற ஒரு சுகம், கர்த்தர் அங்கீகரிக்கிற எந்த ஒரு பொருள், எந்த ஒரு வேலை, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை அழித்து போடும்படியாக சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் வேலை செய்கிறது என்பதை இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்திலே காயின் எழும்பி ஆபேலை கொலை செய்தான் என்று பார்க்கிறோம். கர்த்தர் அங்கீகரித்த கர்த்தர் ஆபேலுடைய பலியை அங்கீகரித்தபடியினாலே ஆபேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறான். அவனை கொலை செய்ய காயினை அவன் பயன்படுத்தினான் என்று பார்க்கிறோம். அதன் மூலமாக காயின் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் முதலாவதாக பிறந்திருக்கிறவனாக இருக்கிறான். நான் சொன்னபடியே மேலே சொன்ன அந்த நான்கு காரியங்களில் மூன்றாவது பாயிண்ட்டு, கர்த்தர் முதலாவது தருகிற எல்லாவற்றுக்கும் எதிராக சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் செயல்படுகிறது என்று சொன்னேன். அதாவது காயினுக்கு எதிராக சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம் செயல்படு செயல்படும்படியாக காயின் எழும்பி ஆபேலை கொலை செய்ததை பார்க்கிறோம். காயின் கொலைகாரனாக மாறி அவன் திக் நிலையற்று அலைகிறவனாக சாபத்தை பெற்றுக்கொண்டவனாக மாறிவிட்டதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் மிகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது இரண்டு ஆவிக்குரிய தலங்களை குறித்து நம் நாம் பார்த்திருக்கிறோம். முதலாவது தேவனுடைய ஆவிக்குரிய தளம், இரண்டாவது சாத்தானுடைய ஆவிக்குரிய தளம். இந்த இரண்டு ஆவிக்குரிய தளங்கள் இந்த பூமியிலே நமக்கு எதிராக செயல்பட்டு நமக்கு சார்பாக தேவனுடைய ஆவிக்குரிய தளமும், நமக்கு எதிராக தே சாத்தானுடைய ஆவிக்குரிய தளமும், நமக்கு ஆதரவாக தேவனுடைய ஆவிக்குரிய தளமும், நமக்கு எதிராக சாத்தானுடைய ஆவிக்குரிய தளமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தொடர்ந்து வரும் நாட்களிலே அடுத்த காரியங்களை நாம் பார்க்கலாம்.